வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அரச வேலை வழங்குவதாக கூறி லஞ்சம் பெற்ற இருவர் கைது. பெண் வைத்தியர் விவகாரம், பதவி விலகும் பெண் அதிகாரிகள். இந்திய மீனவர்களின் விடுதலை தொடர்பில் அமைச்சர் ஜெய்சங்கரிடம் கோரிக்கை. ரயிலிலிருந்து எட்டி பார்த்த சீன பெண் கீழே விழுந்ததால் கவலைக்கிடம். தொடர்பான இலங்கை செய்திகள். batalanda ஆணைக்குழுவின் அறிக்கையை சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் இன்று வெள்ளிக்கிழமை சமர்ப்பித்தார். batalanda அறிக்கையை கையாள்வது குறித்து ஜனாதிபதி தலைமையிலான அமைச்சரவை கொள்கை தீர்மானம் எடுத்துள்ளதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த அறிக்கையை சட்டமா அதிபருக்கு அனுப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகளுக்கான முறைமைகளை முன்மொழிய ஒரு விசேட குழுவை நியமிக்க ஜனாதிபதி தீர்மானித்துள்ளார். சம்பந்தப்பட்ட அறிக்கை தொடர்பாக 2 நாள் விவாதம் நடத்தப்படும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு காரணங்களுக்காக அனைத்து பெண் கிராம அலுவலர்களும் இன்று முதல் இரவு பணியில் இருந்து விலகுவார்கள் என்று இலங்கை கிராம அலுவலர் சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அனுராதபுரம் வைத்தியசாலையின் பெண் மருத்துவர் ஒருவர் கொடூரமான முறையில் தவறான நடத்தைக்குட்படுத்தப்பட்ட விடயம் நாட்டையே பரபரப்பிற்கு உள்ளாக்கியிருந்தது. இச்சம்பவத்தை தொடர்ந்து நாடளாவிய ரீதியில் உள்ள பெண் கிராம அலுவலர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையிலான செயற்பாடுகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று கிராம அலுவலர்கள் சங்கம் வேண்டுகோள் விடுத்திருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது பாதுகாப்பு கருதி அனைத்து பெண் கிராம அலுவலர்களும் இன்று முதல் இரவு பணியில் இருந்து விலகுவார்கள் என்று இலங்கை கிராம அலுவலர் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் பாதுகாப்பற்ற மற்றும் மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் உள்ள அலுவலகங்களை மூடவும் பாதுகாப்பு உறுதி செய்யும் இடத்திலிருந்து அலுவலக நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதன் கொழும்பு மாவட்ட தலைவர் ஷாமலி வத்சலா குலதுங்க தெரிவித்துள்ளார். அதேவேளை இரவு பணிகளில் பணிபுரியும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அமைச்சர் சரோஜா சாவித்ரி பால்ராஜ் குறிப்பிட்டுள்ளார்.
படம் எடுப்பதற்காக ஓடும் ரயிலிருந்து எட்டி பார்த்த சீன சுற்றுப்பயணி ஒருவருக்கு மோசமான காயங்கள் ஏற்பட்டுள்ளன. தனது தலை சுரங்க பாதையின் சுவரில் இடித்ததைத் தொடர்ந்து அந்த பெண் சுற்றுப்பயணி கீழே விழுந்துள்ளார். பெயர் தெரிவிக்க விரும்பாத அந்த பெண் நானுஓயாவில் இருந்து பதுளை சென்று கொண்டிருந்த போது சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அவசர சிகிச்சைக்காக காயமடைந்த பெண் ஹப்புதலை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் அவர் தனிப்பட்ட பராமரிப்பிற்காக வேறு இரு மருத்துவமனைகளுக்கு மாற்றப்பட்டார். அவர் இன்னமும் கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் ரயில் பயணம் செய்யும் போது தங்கள் பாதுகாப்பு கருதி கதவுகளுக்கு அருகில் இருப்பதையும் ரயிலிருந்து எட்டி பார்த்ததையும் தவிர்க்குமாறு சீன தூதரகம் அதனை இணையதளத்தில் வெளியிட ஆலோசனை அறிக்கையில் எச்சரித்துள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் இலங்கையில் படம் எடுப்பதற்காக ரயிலிருந்து எட்டி பார்த்த ரஷ்ய சுற்றுப்பயணி ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஓல்கா பெர்மினாவோ என்ற அந்த பெண் பாறை மீது மோதி ரயிலிலிருந்து விழுந்து மோசமான காயங்களுக்கு ஆளானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அரச வேலைவாய்ப்பு வழங்குவதாக கூறி 50,05,000 ரூபாய் லஞ்சம் பெற்ற இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் காட்டிகல மற்றும் பந்தலங்கல பகுதியைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களும் எம்பிலிப்பிட்டிய நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வனவிலங்கு மற்றும் வன பாதுகாப்பு துறைக்கு சொந்தமான நிலங்களை விடுவிப்பது குறித்து விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுற்றுச்சூழல் அமைச்சு அறிவித்துள்ளது. மேம்பாடு, கட்டுமானம் மற்றும் விவசாய திட்டங்கள் என்ற போர்வையில் இந்த நிலங்கள் விடுவிக்கப்பட்டதாக அமைச்சர் தம்மிக்க படபெந்தி தெரிவித்துள்ளார். சட்ட நடைமுறைகளை மற்றும் இந்த நிலங்களை சட்டவிரோதமாக விடுவிப்பதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிலையில் சமகாலத்தில் என்ன நடைபெறுகின்றது என்பதை நாங்கள் சற்று ஆராய வேண்டியுள்ளது. கடந்த பொது தேர்தலில் பொதுவாக மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு தெரிவித்த வேளையில் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் மக்கள் தமிழரசு கட்சிக்கு மிகப்பெரிய ஆதரவை வழங்கியிருந்தார்கள் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளைய தம்பி ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார். புதன்கிழமை மாலை மட்டக்களப்பில் அமைந்துள்ள அவரது காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில்,
வணக்கம்.
மிக முக்கியமாக இந்த உள்ளூராட்சி தேர்தல் நிலைமைகளுக்கான வேட்புமனுக்கள் கூறப்பட்டிருக்கின்ற நிலையிலே சமகால சூழ்நிலையிலே என்ன நடந்திருக்கின்றது என்று நாங்கள் ஆராய வேண்டிய மிக முக்கியமான காலகட்டத்தில் இருக்கின்றோம். கடந்த பொதுத் தேர்தலிலும் தமிழ் மக்கள் பல விடயங்களிலே தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவுகளை கொடுத்திருந்த அதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்திலே தமிழ் மக்கள் தமிழரசுக் கட்சிக்கு மிகப்பெரிய ஆதரவினை வழங்கியிருந்தார்கள். இந்த 3-4 மாத கால பகுதியில் அரசின் நிலைமைகள் எவ்வாறு போய்கொண்டிருக்கின்றன என்றதை நாங்கள் தமிழ் மக்கள் சார்பாக அல்லது தமிழ் மக்கள் கூர்ந்து ஆராயப்பட வேண்டிய நிலைமையில் இருக்கின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த காலங்களிலே ஒதுக்கப்பட்ட தொடர்ச்சியான சில அபிவிருத்தி திட்டங்களை விட குறிப்பிடப்படும் அளவிலே எந்த விதமான பாரிய நிதி திட்டங்களும் மேஜர் ப்ரொஜெக்ட் என்ற அடிப்படையில் ஒதுக்கப்படவில்லை.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி கிளிநொச்சி மாவட்டத்தின் 2 சபைகளுக்கான கட்டுப்பணத்தை மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் செலுத்தியது. கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளரும் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினருமான வைத்தியநாதன் நவந்தன குறித்த கட்டுப்பணத்தை செலுத்தினார். கரைச்சி மற்றும் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைகளுக்கான கட்டுப்பணத்தினை இன்றைய தினம் செலுத்தியிருந்தனர். கடந்த முறை போன்று தனித்து போட்டியிட உள்ளதாகவும் பொது அமைப்புகள் சார்ந்தோர் உட்பட பல போட்டியிட உள்ளதாகவும் சுதந்திரமான ரீதியான தேர்தலை நடாத்துவதற்கு தமது கட்சி ஒத்துழைப்பை வழங்கும் என தெரிவித்துள்ளார்.
நாங்கள் இன்று ஈழமக்கள் ஜனநாயக கட்சி சார்பாக கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி மற்றும் பச்சிலைப்பள்ளி பிரதேசங்களுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளோம். அடுத்த வாரம் பூநகரி பிரதேச சபைக்கான கட்டுப்பணத்தையும் செலுத்த உள்ளோம். இம்முறை நாங்கள் கடந்த முறை தாக்கல் செய்தது போன்றே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியானது தனித்துத்தான் போட்டியிடுகின்றது. எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் அதிலே போட்டியிட இருக்கிறார்கள். பொது அமைப்புகளை சேர்ந்தவர்கள் போட்டியிட இருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த பிரதேச சபை தேர்தலையும் கடந்த காலங்களை போன்று ஒரு நீதியானதும் சுதந்திரமானதுமான தேர்தலை நடத்துவதற்கு நாங்கள் பூரண ஒத்துழைப்பை வழங்குவோம். அதே போன்று சகல தரப்பினரிடமும் இருந்தும் நாங்கள் அந்த ஒத்துழைப்பை எதிர்பார்க்கிறோம்.
வடக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் CV Vigneswaran தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணி இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை மன்னார் நகரசபை தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை மன்னார் தேர்தல் திணைக்களத்தில் செலுத்தியுள்ளது. மன்னார் நகரசபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம் அண்டனி டேவிட்சன் தலைமையிலான குழுவினர் இவ்வாறு கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். வடக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் CV Vigneswaran தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணி மன்னார் மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் நகரசபை தேர்தலில் மாத்திரமே போட்டியிடும் நிலையில் இவ்வாறு கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். மன்னார் நகர சபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பங்காளி கட்சிகளில் ஒன்றான தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ சார்பாக போட்டியிட்டு மன்னார் நகர சபையின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தலிலே தமிழ் மக்கள் கூட்டணி சார்பாக மன்னார் நகர சபைக்கான கட்டுப்பணத்தை நாங்கள் இன்றைய தினம் செலுத்தி இருக்கின்றோம். எங்களது நோக்கம், நாங்கள் கடந்த காலத்திலே நான் நகரசபை தலைவராக இருந்து பல்வேறுபட்ட அபிவிருத்தி பணிகளை இந்த நகரத்திலே முன்னெடுத்திருக்கின்றேன். மேலும் மக்கள் பொருத்தமானவர்களை தெரிவு செய்து மீண்டும் அந்த இடத்திலே அமர்த்துற பட்சத்திலே நாங்கள் பல்வேறுபட்ட அபிவிருத்திகளை மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். கண்டிப்பாக எங்களுக்கு மக்கள் ஆணை தருவார்கள். அந்த வகையிலே நாங்கள் கண்டிப்பாக நகரசபையை கைப்பற்றியே தீர்வோம். இன்றைய தினம் கட்டுப்பணம் செலுத்தி.
அடுத்து வருவன உலக செய்திகள். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிப்பதற்கு இலங்கை அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளதும் இந்திய மீனவர்கள் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெயசங்கரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். கச்சைத்தீவு மீனவர் பிரச்சினைக்கு தீர்வுகளை ஏற்படுத்தும் நோக்கில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் ஏற்பாட்டில் தமிழக மற்றும் பாண்டிச்சேரி மீனவர்கள் புதுடெல்லியில் அமைச்சர் ஜெயசங்கரை சந்தித்த போதே இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் படகுகளையும் உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்திய அமைச்சரிடம் இந்திய மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதற்கு அமைய அவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்துவதாக இந்திய வெளியுறவு அமைச்சர் இதன்போது உறுதியளித்துள்ளதாக மீனவ சங்க தலைவரான சேனாதிபதி சின்னத்தம்பி தெரிவித்துள்ளார். கம்போடியா நாட்டின் அங்கோர்வாட் கோயில் வளாகம் இந்து மற்றும் பௌத்த வழிபாடு தலமாக உள்ளது. தெற்காசியாவில் மிக முக்கியமான அகழ்வாராய்ச்சி பகுதியாக கருதப்படும் இப்பகுதியில் கோயிலை உள்ளடக்கி 400 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அகழ்வாராய்ச்சி பணிகள் நடந்து வருகின்றது. இந்த நிலையில் கோயில் வளாகத்தில் சமீபத்தில் கம்போடிய நிபுணர்களுக்கு இந்திய நிபுணர்களும் நடத்திய அகழ்வாராய்ச்சியின் போது புத்தர் சிலையின் உடற்பகுதி கண்டெடுக்கப்பட்டது. அதேவேளை அங்கோர்வாட் கோயில் வளாகத்தில் கடந்த 1927ஆம் ஆண்டு ஒரு புத்தர் சிலையின் தலைப்பகுதி கண்டெடுக்கப்பட்டது. கண்டெடுக்கப்பட்ட உடற்பகுதியை ஸ்கேன் செய்த போது ஏற்கனவே கண்டெடுக்கப்பட்ட தலைப்பகுதியுடன் குறித்த பகுதியானது பொருந்துகின்றது. அந்த சிலை 12 அல்லது 13வது நூற்றாண்டைச் சேர்ந்ததாக கருதப்படுகின்றது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி.
2025 சர்வதேச மாஸ்டர்ஸ் லீக் 20க்கு 20 கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது அரையிறுதிப் போட்டி இன்று நடைபெறவுள்ளது. இந்த போட்டியில் குமார் சங்கக்கார தலைமையிலான இலங்கை மாஸ்டர் அணியும் பிரையன் லாரா தலைமையிலான மேற்கிந்திய தீவுகள் மாஸ்டர் அணியும் மோதவுள்ளது. ஜெய்ப்பூரில் நடைபெறும் இந்த போட்டி இலங்கை நேரப்படி இரவு 7:30 மணிக்கு தொடங்க உள்ளது. இந்தியா, ஆஸ்திரேலியா, மேற்கிந்திய தீவுகள், இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளில் இருந்து சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்ற வீரர்கள் தங்களது நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தி குறித்த தொடர்பில் பங்கேற்பார். இதேவேளை இந்த தொடரின் முதல் அரையிறுதிப் போட்டி நேற்று இரவு நடைபெற்றது. இதில் இந்தியா மாஸ்டர்ஸ் மற்றும் ஆஸ்திரேலியா மாஸ்டர்ஸ் அணி மோதின. இந்த போட்டியில் இந்தியா மாஸ்டர்ஸ் அணி 94 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்திருந்தது. அதன்படி எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை ஜெய்ப்பூரில் நடைபெறும் இந்த தொடரின் இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி தகுதி பெற்றது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.